Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னா கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வசனத்தை காண்பித்திருக்கிறார். என்ன வசனம் சொல்லி பார்க்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி ஆறு பதினஞ்ச வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஏசப்பா என் மேல பிரியமாவே இல்லை பிரதர், ஏசப்பா என்னுடைய ஜெபத்தை கேட்கிறதே இல்லை பிரதர், என்னை வெறுத்துட்டாரு, எனக்கு வந்து எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா இங்க வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தர் யார் கூட இருப்பாரு, யார் மீது நோக்கமா இருப்பாரு, யாருக்குடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பார் அப்படின்னா நீதிமான். அந்த நீதிமான்கிற வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் உண்டு பிரியமான ஜனமே. ஆனா இன்னைக்கு சிம்பிளா ஒண்ணு சொல்றேன். நீதிமானுக்கு ஒரு சிம்பிளான ஒரு அர்த்தம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல கர்த்தருக்கு முன்னாடி பரிசுத்தத்தோடு வாழ்றதுதான். பரிசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை எந்த வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னா தேவனுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தும். சரி, அப்படி பரிசுத்தமா எப்படி வாழலாம் அப்படின்னா சிம்பிளா சொல்றேன், தினமும் ஆண்டவர் சமூகத்துல பேசணும், ஆண்டவரோடு பேசணும், அதுதான் ஜெபம். ரெண்டாவது வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும். நான் வசனத்தின்படி நான் இருக்கிறேனான்னு சொல்லி சிந்திச்சு நீங்க பாக்குறதுக்கு தான் தியானிப்பு, வேற எதற்கோ வரல. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க வேத வசனத்தை தியானிக்கிறதுங்கிறது ஒரு ஃபார்மலான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்ல. வசனத்தின்படி நான் இருக்கிறேனா இல்லையான்னு சொல்லி சிந்தித்து அதன்படி வாழ்வதற்காக தான் தினந்தோறும் வேதத்தை தியானிக்க தியானிங்கன்னு சொல்றோம், வேற எதுவும் இல்ல. இன்னும் கர்த்தர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு, நம்ம கிட்ட இருந்து என்ன விரும்புறாருங்கிறத அறிந்து நாம் செயல்படுறதுதான் நீதிமானுடைய வாழ்க்கை. பிறருக்கு நன்மை செய்து வாழ்வது நீதிமானுடைய வாழ்க்கை. யாரையும் தப்பு கண்டுபிடிக்காம தப்பு பேசாம தேவ சமூகத்துல சரியா வாழ்றதுதான் நீதிமானுடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எந்த மனிதன் வாழுகிறாரோ அந்த மனுஷன் மீது கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கான். அவருடைய வார்த்தைகள் மீது கர்த்தருடைய செவி திறந்திருக்கிறது, உடனே பதில் கொடுப்பதற்காக. இன்னைக்கு யோசனை பண்ணி பாருங்க, நீங்களும் நானும் நீதிமானா இருக்கிறோமா? அப்படி நீதிமானா நான் சொல்லப்படி உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை இல்லை அப்படின்னா எப்படி ஆண்டவர் கேட்பாரு? நீங்க ஆண்டவர் மேல குறை சொல்லாமா? நிறைய பேர் குறை சொல்லிடுறீங்க உடனே. ஆண்டவர் வந்து என்னைய பார்க்க மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு, என் வார்த்தையை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி. தேவன் நம்மை பார்ப்பதற்கும் நம்முடைய வார்த்தையை கேட்பதற்கும் உடனே பதில் கொடுப்பதற்கும் நாம் நீதிமானாய் வாழ்வது மிகுந்த அவசியம். ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்னைக்காச்சு மனம் மாறுறீங்களா? ஆண்டவரே, நீ எதிர்பார்க்கிற மாதிரி நான் வாழ்றேன், என் கூட இருங்கப்பா சொல்ல முடியுமா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு தகப்பனை நாங்க அறிந்து கொண்டிருக்கிறோம், நீதிமானோட கூட இருந்து உங்க கண்களை அவங்க மேல வச்சு ஆண்டவரே இதோ நீதிமானுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர் என்று அறிந்திருக்கிறபடியினால் எங்களை தாழ்த்துறோம்ப்பா. தகப்பனே, எங்கள் பாவங்கள் சாபங்கள் எல்லாம் மன்னிக்கப்படட்டும் ராஜா. இனி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீதிமானை போல நீர் விரும்புகிற வண்ணமாய் நாங்க வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் தன்னுடைய காரியங்களை அர்ப்பணிக்கிறாங்களோ, வாழ்க்கை அர்ப்பணிக்கிறாங்களோ, கண்ணோக்கமாயிருந்து அவங்களை ஆசீர்வதிச்சு பலப்படுத்துங்கப்பா. அவங்க செபத்துக்கு பதில் தாரும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துறோம், தாழ்த்துறோம், தாழ்த்துறோம். தொடர்ந்து கிரியை செய்யுங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.